ஹலோ, நம்ம திருவள்ளூரில் இங்கே பாருங்கள், லேடிஸ்க்குன்னு தனியாக ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க, லீனா டெக்ஸ்ன்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கடை. நாங்களும் வந்து ஒரு 3 டைம்ஸ் வந்திருந்தோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள், ஆஃபர்லாம் கூட கொடுத்துருக்காங்க. எல்லாமே 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. ஏற்கனவே நாங்கள் ஒரு 3 டைம்ஸ் நானே ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தோம். ஃபுல்லாமே லேடிஸ் ஐட்டம் தான் இருக்குது. ஜீன்லேருந்து எல்லாமே லேடிஸ் ஐட்டம் தான். டாப், ஷார்ட் டாப்லாம் இருக்குது. இது வந்து ஃபுல் வீடியோ வந்து போடுறேன் நான், அதையும் பார்த்துக்கோங்க. இது ஷார்ட் டாப்பு, ஜீனுக்கு போடுறது. லெகின், பட்டேலா எல்லாமே இருக்குது. எல்லாமே நார்மல் ரேட் தாங்க, ரொம்ப ஹெவிலாம் கிடையாது. இங்கே பாருங்கள், 229. எல்லாம் பிராண்டடு. ஷார்ட் டாப்பும் நல்லா இருக்குது.
ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 500லேருந்து இது 500க்குள்ளே வரும்.
இது எல்லாமே ஷார்ட் டாப் தாங்க. ரேட்லாம் கம்மியாக இருக்குது. நான் ஏற்கனவே ஜெயகிருஷ்ணா வீடியோ போட்டிருக்கேன். அதில் இருக்க ரேட்டு தான் இதுலேயும் இருக்குது.
500க்குள்ளேங்க, அங்கே 500க்கு மேலே அம்பர்லாவும் இருக்குது, சைடு ஓப்பனும் இருக்குது.
எல்லாம் 199லேருந்து கூட டாப் இருக்குது.
இந்த மேலே இருக்குது எல்லாமே எக்ஸல் தாங்க.
சால் கலெக்ஷன்களும் நல்லாயிருக்கு.
வாங்க மேடம்.
இது பாருங்கள், ஃபுல் டாப்பு. ஃபுல் டாப் இது வந்து ப்ராசோ செட்டு மாதிரி ஃபேண்ட்டு ஷால் செட்டாக வருது. ப்ரைஸ் பாருங்கள், 520 ரூபாய் தான் ப்ரைஸ் போட்டிருக்காங்க. ரேட்டெல்லாம் நார்மல் ரேட்டு தான், ரொம்ப ஜாஸ்திலாம் இல்லை. நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் ஒரு 3 தடவைக்கு மேலே வந்துட்டோம் இங்கே. ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் உங்களுக்கும் தெரியப்படுத்தலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ.
உங்களுக்குனாக்கா எக்ஸல் இல்லை டபுள் எக்ஸல்.
லேடிஸ் கலெக்ஷன் எல்லாமே இருக்குது.
அப்போ டபுள் எக்ஸல் இல்லை எக்ஸல். இது எல் இதோ இருக்குது பாருங்க எக்ஸல். அது உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மேக்கப் ப்ராடக்ட் கூட இங்கே வச்சுருக்காங்க. சிம்பிளாக வச்சுருக்காங்க. எல்லாம் நார்மல் ரேட்டில் தான் இருக்குது. ரொம்ப ரேட் ஜாஸ்தி இல்லை. எல்லா கலெக்ஷனும் ஏற்கனவே நான் வந்து பார்த்துட்டேன். பார்த்துட்டு வந்துட்ட பிறகு தான் இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் திருவள்ளூரில் இருக்கிறவங்களா, மணவாள நகரில் இருந்தால், இந்த பக்கத்தில் இருக்கவங்களா இருந்தால் வாங்க, இந்த கடைக்கு வந்துட்டு நீங்களும் வந்து வாங்கிட்டு போங்க. நியாயமான ரேட்டு, தரமான ட்ரெஸ் கண்டிப்பாக இருக்குங்க. வாங்க. Okay friends, thank you.